நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த வீடியோ என்னோட நண்பர் Nirmal prescription sixty five channel தான் நம்ம இந்த வீடியோ நம்ம எடுத்தோம். என்னால் இந்த இடத்துக்கு ஒரு சூழ்நிலையால் போக முடியாமல் போயிடுச்சு. அந்த வீடியோவில் எனக்கு பிடிச்ச சில எக்ஸ்க்ளூசிவான கிளிப்ஸை மட்டும் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள்.
மலைப்பயணத்துக்கு வாரீங்கன்னா உங்களுக்கு கோயம்புத்தூர் காந்திபுரம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து நேரடியாக வெள்ளையங்கிரி மலையடிவாரமான பூண்டிக்கு பஸ் இருக்குது. ஈசா யோகாவிலேருந்து சேராட்டோ வசதியும் இருக்குது. தயவு செஞ்சு ஈசா யோகாவிலேருந்து பூண்டி பிரிவு வழியாக மலையடிவாரத்துக்கு நடந்து வராதிங்க. பூண்டி பிரிவுல இருந்து மலையடிவாரத்துக்கு போகிற அந்த ரெண்டு கிலோமீட்டர் காட்டுப்பகுதிகளில் யானைகள் நடமாட்டம் ரொம்ப அதிகமாக இருக்குது. காட்டு யானைகள் ரொம்ப மக்களை துரத்திருக்கு, தாக்கியிருக்கு. இந்த மாதிரி அசம்பாவிதங்களை தவிர்த்துருங்க. மலை ஏறிட்டு இறங்கும் போதும் பஸ் இல்லைன்னா முப்பது ரூபா சார்ஜில் சேராட்டோ வசதி இருக்குது. நீங்கள் நேராக ஈசா யோகாவில் வந்தால் உங்களுக்கு எந்த டைமும் பஸ் இருக்கும். வெள்ளையங்கிரி மலையேற்றம் ஓப்பன் பண்ணி ரெண்டு மூணு நாள் தான் ஆகுது. மகா சிவராத்திரியை ஒட்டி உங்களுக்கு எந்த நேரமும் பஸ் இருக்கும். நாங்கள் இப்போ போகும்போது காந்திபுரத்தில் முதல் பஸ்ஸு நாலே முக்காலுக்கும் ஈசா பூண்டியிலிருந்து கடைசி பஸ்ஸு பத்து மணிக்கும் இருந்துச்சு.
இடத்துல மூங்கில் தடி வந்து முப்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க பாருங்க. எப்பயும் போல அந்த இடத்துல அடிவாரத்தில் கடைகள்லாம் ஓப்பன் பண்ணியாச்சு. மணி ஆறரை ஆச்சு. இன்னைக்குன்னு பார்த்து ஒரு கல்யாணம் வேற நடந்துகிட்டு இருக்கு. இங்க பாருங்க, கல்யாண மக்கள் வேற வந்துகிட்டு இருக்காங்க. தேதி மலை ஏறிட்டு இவங்கெல்லாம் இறங்கிட்டு இருக்காங்க பாருங்களேன். ரொம்ப கம்மியான மக்கள் தான் ஏறி இருக்காங்க. மொத்தம் வந்து நேற்று ஒன்றாம் தேதி வந்து வெறும் எழுநூறு பேர் தான் மலை ஏறி இருக்காங்க. ஹாஸ்பிட்டல் ஆன் வீல்ஸ் அந்த ஆம்புலன்ஸ் இருக்கு பாருங்க. இதில் எல்லா வசதியும் இருக்கும். ஐசியூ மாதிரி ஏதாவது முடியலைன்னா இதில் நம்மளை கொண்டு போயிடுவாங்க. இதான் வந்து மலை ஏறிட்டு இறங்குற ரூட்டு. இந்த இருக்கு பாருங்க, இந்த இருக்கு மலை, இப்படியே இறங்குற பாதை. இந்த இடத்துல மொபைல் ஃபோன் போடுற சார்ஜர் இருக்கு பாருங்க. இந்த இடத்துல பெரிய போர்டாக வச்சுருந்தாங்க. இப்போ வந்து அங்கே மட்டும்தான் சார்ஜ் போடுற மாதிரி வச்சுருக்காங்க. போட்டிருக்காங்க பாருங்க. அதை பார்த்துட்டு ஏறணும் மலை.
நம்ம ஃபாரஸ்ட் செக் பண்ணுவாங்கள்ல, அந்த இடத்துக்கு வந்தாச்சு. இதான் நம்ம வெள்ளையங்கிரி மலையோட வரலாறு. படிச்சுக்கோங்க ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா. மலைக்கு செல்பவர்கள் கண்டிப்பாக பிளாஸ்டிக் பைகள் கொண்டு செல்லக்கூடாது. இங்கே ஃபுல்லாக செக் பண்ணுவாங்க. உங்கள்கிட்ட எல்லாமே பிளாஸ்டிக் இருக்கா எல்லாமே செக் பண்ணுவாங்க அந்த இடத்துல. இந்த இடத்துல கம்பு ஏறிட்டு இறங்குற மக்கள் கம்பு போட்டிருப்பாங்க, அதை கூட நம்ம எடுத்துக்கலாம். இந்த இந்த இத்த கம்பெல்லாம் பாருங்களேன், பட்டு போன கம்பெல்லாம், போன வருஷத்துக்கு உண்டான கம்பெல்லாம் அதெல்லாம். இங்கே இந்த இடத்துல செக் பண்ணி இப்படியே விடுறாங்க பாருங்க. ஃபஸ்ட்டு படி மலையேறதுக்கு ஃபஸ்ட்டு படி இப்படியே நம்ம ஏறி போய்கிட்டே இருக்கணும். மக்களை பாருங்க, இதான் வந்து பூண்டி அடிவார கோவில். இங்கே வெள்ளையங்கிரி ஆண்டவர், மனோன்மணியம் அம்மாள், அப்புறம் வந்து பூண்டி விநாயகர் எல்லாரும் இருக்காங்க. இது எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குன்னு பார்த்துக்கோங்க இப்போ. ஆனால் வந்து இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாளில் எவ்வளோ கூட்டமாக இருக்க போகுதுன்னு பாருங்கள். பாருங்கள், இந்த இடம்லாம் அனாதையாக இருக்குது பாருங்கள். ஆனால் இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாளில் இந்த இடத்துல நிற்கிறதுக்கு முடியாது. நம்ம மக்கள் ஏற ஆரம்பிச்சிட்டாங்க. மேலே ஏறுனீங்கன்னா ரைட் சைடில் உள்ளே போனீங்கன்னா உள்ளே ஒரு குகை இருக்கும். அதுக்குள்ளே வந்து சிவன் இருப்பார். சித்தர்கள்லாம் தவம் செஞ்ச இடமா இருக்கும். இந்த மாதிரி குகைகள் வந்து நீங்கள் மலை ஏறும் போது ஏகப்பட்ட இடங்கள்ல இருக்கும். ரைட்டு லெஃப்ட்னு போனீங்கன்னா எல்லா இடத்துக்கும் போயிடாதீங்க, குழுவாக இருந்தால் போங்க. மக்களை பாருங்கள், நீங்கள் பார்க்குற சிவன் தான் இந்த குகைக்குள்ளே, முதல் குகைக்குள்ளே இருக்கார். அவரோட அந்த லிங்க திருமணியில பாருங்களேன், முக அமைப்பு இருக்கு பாருங்க, சிவனோட முக அமைப்பு. ஓம் நமச்சிவா. தமிழரசம்மா, எத்தனாவது தடவை வெள்ளையங்கிரி வரிய?
ரெண்டாவது தடவை.
ரெண்டாவது தடவை. ஆ, என்ஜாய் பண்ண போறியா?
இப்போ தான் ஜாலியாக என்ஜாய் பண்ண போகிறேன். நாங்கள் குரூப்பாக போகிறதுனால.
ஆ ம்
ஃபஸ்ட்டு தடவை வரும்போது பயந்துகிட்டே சீக்கிரம் ஏறிட்டு இறங்கணும், யாருமே துணைக்கில்ல அப்படின்னு போனேன்.
ம் ம் ம்
இந்த தடவை மலையை ரொம்ப ரசித்து ரசித்து பார்த்துக்கிட்டு தான் ஏறுவேன்.
ம் மேலே போய் தான் தெரியும். அம்மா வந்து அவங்க ஈஸியாக ஏறும்னு சொல்லிட்டு சுடிதார் போட்டிருக்காங்க, ப்ளஸ் வந்து ஷூ போட்டிருக்காங்க. சரியா, கம்பு எடுத்துக்கிட்டாங்க. எல்லாரும் வந்து பேக்கில் வெயிட்டு கம்மி பண்ணியாச்சு. தண்ணி பாட்டிலை தவிர மற்ற எதுவுமே இல்லை.
இறங்குற மக்கள்லாம் சொல்கிறாங்க உங்களுக்கு வெள்ளையங்கிரி ரொம்ப இஷ்டம்,
அது ஒரு பூலோக சொர்க்கம்.
பூலோக சொர்க்கம். ம்
ஆமாம், அதை சொல்ல வார்த்தைகள்லாம் வராது, அதை அனுபவிக்கணும்.
ஆ நாலாவது தடவை வரீங்க. ஆனால் ஆ இன்னமும் வருவீங்களா?
ஆ வரேன். இந்த வருஷம் எல்லா மாதமும் வருவேன், எல்லா மாதமும் வருவேன்.
இந்த மாதம் எல்லா வருஷம் பிப்ரவரியில் வந்துட்டீங்க, March April May நாலு தடவை வருவீங்களா?
March April May.
இப்போ ஒரு ஒரு வருஷத்துக்கு நாலு தடவை ஏறுறீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கு. ஆ
ஆமாம், அது இல்லாமல் சபரிமலை வந்து மாதம் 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 போவேன்.
மாதம் மாதம் போவீங்க சபரிமலை.
மாதம் மாதம் எல்லா மாதமும் போவேன்.
எப்படி ட்ரக்கிங் மலையேற்றம் உங்களுக்கு பிடிச்சனாலயா, இல்லை வந்து அந்த இங்கே உள்ள கடவுள்கள் ஈர்ப்பா?
இல்லை, நம்ம ஐயப்பன் தான் எனக்கு இஷ்ட தெய்வம்.
ஆ சரி.
அது சிவன், வேறு எதுவும் கிடையாது.
ம்
ஆமாம், அதேமாதிரி கொன்றாங்கி மலை, பருவத மலை, அகஸ்தியர் மலை எல்லாமே.
ஆ நீங்கள் எவ்வளோ வெயிட்னு இருப்பீங்க?
நான் ஒரு எபோவ் ஒன் not three இருப்பேன்.
One not three.
ம்,
பாருங்கள், அண்ணன் வந்து நூற்றி மூணு கிலோ இருக்கார். நான் ஏன் உங்களுக்கு வந்து அண்ணனை ஒரு எடுத்துக்காட்டை சொல்கிறேன் காமிக்கிறேன்னா, எல்லாரும் ஏறலாம். நான் சொல்லிட்டு வந்தேன்ல, எல்லாரும் ஏறலாம். ஆனால் ஒவ்வொரு மலையும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஏழு மலையும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும்.
ஒரு அனுபவம்
அந்த மலையோட தன்மையில் புரிஞ்சிட்டிங்கன்னா ட்ரக்கிங்கிறது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். வெள்ளையங்கிரி மலையேற்றம் ரொம்ப அருமையாக இருக்கும். அண்ணன் சொன்ன மாதிரி. எனக்காண்டி வெயிட் பண்ணுறீங்களா இல்லை மூச்சு வாங்கி வெயிட் பண்ணுறீங்களா? இது வந்து தப்பு.
இதுதான் ஃபஸ்ட்டு.
போமா எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த ஃப்ரேமை வந்து நீங்கள் பார்க்கவே முடியாது. இவ்வளோ படிலாம் வெறுமனை இவ்வளோ மக்கள் கம்மியாக இருக்கிற ஃப்ரேமை நீங்கள் பார்க்கவே முடியாது. ப்ரோ ஃபஸ்ட் டைமா? எத்தனாவது டைம்? ஃபஸ்ட் டைமா? எப்படி கண்டுபிடிச்சேன் பார்த்தீங்களா? எப்படி இருக்கு?
இவ்வளோ கஷ்டப்பட்டு வரும்போதே கண்டுபிடிச்சது நல்லா இருந்துச்சு ப்ரோ.
எப்படி இருக்கு ப்ரோ? கஷ்டமாக இருக்கா ஈஸியாக இருக்கா?
அதான் மேலே ஏறும்போது எப்படியோ ஏறிட்டோம், இறங்குறதா கஷ்டமாக இருக்குது.
ஆ இறங்க தான் கஷ்டமாக இருக்கு.
ஏன்னா நிறைய சின்ன சின்ன கல் இருக்குது.
ஆ ப்ரோ வந்து வெறுங்காலில் ஏறுறாரு.
மித்தபடி நல்லா இருந்துச்சு ப்ரோ.
ம்
மேலே அந்த ஒரு இதுவாட்டம் இருந்துச்சு, பாண்டாட்டம், சூப்பராக இருந்துச்சு.
மிஸ்ட்டு. ம் ஆ சரி சரி. ஆறாவது மலையில். ஆ ஆ தரிசனம் எப்படி இருந்துச்சு?
ஆ கண்டிப்பாக. அது நாங்கள் சரியாக ரெண்டு மணிக்கு பார்த்தோம் ப்ரோ.
எத்தனை மணிக்கு பார்த்தீங்க தரிசனம்?
ஆ.
ம் சூப்பர் சூப்பர். எத்தனாவது வரண்ணே?
ஒரு அஞ்சு முறை இருக்குங்க.
அஞ்சாவது முறையா? இது அஞ்சாவது முறையா?
ஆமாம் ஆமாம்.
சரிண்ணே. ஒரு கை இல்லை. அது வந்து இது வந்து நான் ஒரு ஒரு ஊனத்துக்காண்டி சொல்லலை, எல்லாராலையும் முடியும் மலையேற்றம், அதனால் சொல்கிறேன். எப்படி இருந்துச்சு தரிசனம்?
நல்லா இருந்ததுங்க.
ஆ எப்போ ஏறுனீங்க மேலே?
நாலு மணிக்குங்க.
இன்னைக்கு காலைலையா?
காலையிலங்களா? ஓ சூப்பர் சார்.
பரவாயில்ல. நீங்கள் அதாவது ஹைக்கிங்கில் இருக்கீங்க.
ஆமாம், லாஸ்ட் டைம் ஒரு இருபத்தி ஆறு டைம் ஏறினேங்க.
ஹைக்கிங் இருபத்தி ஏழு ஆறு.
இந்த டைம் இருபத்தி ஆறு.
சரி, சூப்பர் சூப்பர்.
இந்த டைம் ஒரு முப்பது டைம் ஆச்சு ஏறணும்னு நினைக்கிறேன்.
ம்
பார்க்கலாம். நேற்றுக்கு ஏறினேன், இன்னைக்கு ஏறினேன்.
Super sir. Sir அங்கே தண்ணி வசதியெல்லாம் இருக்கு.
சரி சரி.
தண்ணி குளிக்கிறதுக்கு கொஞ்சம் கம்மிங்க. ஏன்னா அது ஓப்பன் பண்ணி விட்ருக்காங்க, அதனால தண்ணி இல்லை, ஃப்ளோட் அடிங்க போயிட்டு இருக்கு. கொஞ்சம் தண்ணி தான் இருக்கு. அப்போ யார் யார் ஃபர்ஸ்ட் இருக்கலாம்.
இல்லை முங்கி ஏந்துக்கலாமா?
ஆனால் பார்த்து நிறைய பேர் போகிறதுனால அதே தண்ணி தான் இருக்கு. அந்த தண்ணி கீழே போகாத அந்த ஆப்ஷனு
ஆக்சுவலி சொல்ல போனால் லாஸ்ட் டே எஸ்டர்டே தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க.
மேபி அதை பண்டு மாதிரி கட்டினீங்கன்னா தண்ணி வருங்க.
ம்
இப்போ அது கட்டல, அதனால கொஞ்சம் உங்களுக்கு குளிக்கிறது கொஞ்சம் டிஃபிகல்ட்டி.
ஓ சரிங்க.
தண்ணியெல்லாம் இருக்கு, குடிக்கிறதுக்கு தண்ணி இருக்கு. கடைகள்ல கடைகள் தான் இல்லை, எந்த கடைகளும் இல்லை எனக்கு.
ஓ சரி. ஒரு
ஹரிப்ரோ வந்து நாலு மணிக்கு ஏறிட்டு இப்போ வந்து எட்டு மணி ஆக போகுது. நாலு மணி நேரத்தில் ஏறிட்டு இறங்கியிருக்காரு. வெற்றிகரமாக முதல் மலையை நெருங்கியாச்சு. வெள்ளை விநாயகர் கோயிலுக்கு வந்தாச்சு. வெள்ளை விநாயகரை அடைந்து விட்டோம். கும்பிட்டுக்கோங்க மக்களே. போன வருஷம் போட்ட கடைகள் இதை வந்து திரும்பி வந்து எடுத்து வைப்பாங்க. இந்த இடத்துல ஃபுல்லாமே கடைகள் வரும். இந்த இடத்துல தண்ணி பாட்டில் இருக்கும், சர்பத் இருக்கும், லெமன் சோடா எல்லாமே கிடைக்கும் இந்த இடத்துல. இப்போ பாருங்கள், நம்ம வந்து ரெண்டாவது மலையை ஏற ஆரம்பிக்க போகிறோம். முதல் மலை முடிந்தது. அருமையான தரிசனம் வெள்ளை விநாயகர் கோவில். எல்லாத்துக்குமே வந்து பொதுவாக இந்த கோவிலை பார்த்ததுக்கப்புறம் ஒரு பெருமூச்சு விடுவீங்க. ஏன்னா முத மலை ரொம்ப கஷ்டமாக இருக்கும், முடிஞ்சிருச்சு அப்படின்னு.
கோயம்புத்தூர்ல தான் இருக்கிற வேலை பார்க்குறேன்.
ஆ சரிண்ணே, சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே.
சொந்த ஊர் சுழித்தூர். போன ட்ரிப் சிவராத்திரிக்கு வந்தோம். ஆமாம், சிவராத்திரிக்கு மலை ஏறுறது கூட பாடு இல்லை.
சிவராத்திரிக்கு ம் பாடுபட்டிருப்பீங்கள? ஆ
கோயம்புத்தூர்லேருந்து இங்கே ஈசா கிரா அந்த ஆமாம், ஏன்னா ஈசாக்கு அந்த ஃபங்க்ஷனா அந்த டிராஃபிக்.
வர்றது தான் மேட்ரு. ம் ம் லெஃப்ட் சைடு ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்ட்ரோக் வந்திருக்கு.
லெஃப்ட் சைடு ஃபுல்லாக ஸ்ட்ரோக் இந்த பக்கம் அடித்து இந்த பக்கம் ஏற்று நடக்க முடியாமல் இருந்தேன்.
ம்
அதுக்கப்புறம் அப்படியே ரெக்கவரி ரெக்கவர் ஆகி வந்தேன்.
ம்
Daily eleven thousand steps complete பண்ணுவேன். Eight point five kilometre daily எல்லாமே கம்ப்ளீட் பண்ணுவேன்.
அண்ணன் அண்ணன் இதை சொல்கிறாருல, இது உண்மையிலேயே நூற்றுக்கு நூறு உண்மை. ரொம்ப நம்ம புருஷோத்தமன் ஐயா ஒருத்தர் வந்திருப்பார். அவருக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆகி கால் நடக்க முடியாமல் வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடந்தாரு.
இன்னமும் டேப்லெட்டில் தான் இருக்கேன்.
அவர் ட்ரெக்கிங் பண்ணி பண்ணி தான் கால் சரியாக போச்சான். டாக்டரே சொல்லிட்டாராம், ட்ரெக்கிங் அதாவது உங்களுக்கு வந்து இப்படியே தான் இருக்கும் வாழ்நாள் ஃபுல்லாக கால் அப்படின்னு. ஆனால் ட்ரெக்கிங் பண்ணி பண்ணி அவர் சரி பண்ணார். அதே மாதிரி தான் நம்ம விவேகானந்தன் அண்ணனும் சொல்கிறாரு, லெஃப்ட் சைடு ஃபுல்லாக ஸ்ட்ரோக் வந்திருக்கு, சரி ஆயிடுச்சு, இப்போ க்யூர் ஆயிடுச்சு ஃபுல்லாகவே.
ஆமாம், ஆயிடுச்சு. லோ ப்ரெஷரே இருந்து லோ ப்ரெஷருமே இப்போ நார்மல் தான் சொன்னேன். டெய்லி எட்டரை கிலோமீட்டர் கம்ப்ளீட் பண்ணுறேன் வாக்கிங்.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே,
கரெக்டாக ஒரு எயிட்டி மினிட்ஸில் பண்ணுவேன்.
வேற லெவல் வேற லெவல் நீங்கள் வேற லெவல்.
ஏன்னா விவேகானந்தர் என்ன சொல்லியிருக்கிறாரு?
என்ன சொல்லியிருக்காரு? என்ன விவேகானந்தர் என்ன சொல்லியிருக்காரு?
விவேகானந்தர் சொல்லியிருக்காங்க, strength is life, weakness is death. வலிமையே வாழ்வு, பலவீனமும் மரணம்.
Super super.
இவ்வளவுதாங்க. அதனால நம்ம வந்து ட்ரெக்கிங் அடிக்கடி வாங்க இருக்கு.
பாத்தீங்களா, திக்கி திணறி படிச்சிருக்காரு அவர், கொஞ்சம் இருக்கு.
கொஞ்சம் லஸ்டா கொஞ்சம் ஷார்ட் மெமரி லாஸ்.
இப்போ வந்து நம்ம ரெண்டாவது மலை ஏறிக்கிட்டு இருக்கோம். பாருங்களேன், உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பாதைகள் தான் இருக்கும், நல்லாயிருக்கும். அது மாதிரி நீங்கள் வந்து முத மலை ஏறும் போது செங்குத்தாக ஏறுவீங்களா, உங்களுக்கு வேர்க்கும். இப்போ வந்து நீங்கள் வந்து காட்டுக்குள்ளே வந்துட்டீங்க, தெரியுதா உங்களுக்கு? அதனால் ரொம்ப ஜில்லுன்னு தான் இருக்குது. வெயில் வரல, அது ஒரு நல்ல விஷயம். நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா பழனி பாத யாத்திரையில் வெயில் வந்துருச்சு, ஏழரைக்கெலாம் வந்துருச்சு. இப்போ வந்து வெயில் வந்துருச்சு, ஆனால் மேகமூட்டமாக இருக்குது இந்த சைடு. கொஞ்சம் நல்லா இருக்குது ஏறுறதுக்கு. இந்த மாதிரி அப்பப்போ சின்ன சின்ன படிகள் வரும்.
ரெண்டாவது மலை ஏறிக்கிட்டு இருக்கோம். இந்த பாருங்களேன், மூங்கில் மரம் வெட்டியிருக்காங்க பாருங்கள். போன தடவை நான் மே மாதம் வந்தேன். மே மாதம் வந்தப்போ இந்த மூங்கில் ஃபுல்லாமே இந்த மூங்கில் அரிசி காய்ச்சி அப்படியே கொட்டிக்கிட்டு இருந்துச்சு. அதெல்லாம் எடுத்து சாப்பிட்ருப்போம். நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்ம வெள்ளியங்கிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இதுலேருந்து அரிசி எடுத்து சாப்பிட்ருப்போம். ஆனால் இது இப்போ தான் வந்து தளைஞ்சிக்கிட்டு இருக்கு பாருங்களேன். மேலே இலையெல்லாம் கம்மியாக இருக்குது. இனிமேல் தான் இது சீசன் வரும், இனிமேல் தான் இது அரிசி பிடிக்கும். அது கீழே ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் மாட்டியிருக்காங்க பாருங்கள், தெரியுதா? இதில் கேமராவும் இருக்குது, லைட்டிங்கும் இருக்குது, சென்சாரும் இருக்குது. இது வந்து வனவிலங்குகளோட நடமாட்டத்தை பார்க்குறக்காண்டி வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நான் இதுவரை எந்த ஃபாரஸ்ட்லேயுமே இதை பார்த்ததில்ல. நம்ம வந்து ரெண்டாவது மலை ஏறிக்கிட்டு இருக்கோம்.
வழுக்கு பாறை ஒரு நூற்றி ஐம்பது கோடி இருக்கும்.
வழுக்குப்பாறை வந்து என்டர் ஆக போகிறோம் மேலே. அந்த அருக்கு பாருங்களேன், வந்து ஒரு நாகப்பாம்பு இப்படி இப்படி இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்களேன்.
காமிக்கிறேன். கைகாமி கைகாமி.
அது வந்து ஒரு குகை. உள்ளக்க வந்து நம்ம கீழே பார்த்தோம்ல, அதே மாதிரி சிவலிங்கம் இருக்குது. சித்தர்கள்லாம் தியானம் பண்ணுற இடம். இங்கே பாருங்கள், இது போன வருஷம் போட்ட கடைகள் உடஞ்சிருக்கு பாருங்கள். திரும்பி வந்து சரி பண்ணி வைப்பாங்க இந்த இடத்துல கடைகள். உங்களே பாருங்கள், இந்த இடத்துல தான் அந்த குகை இருக்குது. இந்த பாறை அமைப்பு வந்து இப்படி இருக்குது, நாகப்பாம்பு மாதிரி ஒரு வந்து இயற்கையான அமைஞ்ச ஒரு பாறை. கீழே வந்து சிவலிங்க அமைப்பில் நம்ம ஐயா இருக்கார். ஓம் நமச்சிவாய. உள்ளக்க வந்து ஒரு குகையும் இருக்குது. போன வருஷம் வந்து நான் இதுக்குள்ளே போயிட்டு வீடியோ எடுத்திருப்பேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். அங்கே போய்கிட்டே இருப்போம். இங்கே வழுக்குப்பாறை ஆரம்பிச்சிருச்சு. மகளே பாருங்கள், வழுக்குப்பாறை ஆரம்பிச்சிருச்சு. அம்மா நிற்கிறாங்கல்ல, அது ஃபுல்லாமே வழுக்குப்பாறை. மகளே பாருங்கள், வழுக்குப்பாறை. இந்த வழுக்குப்பாறையில் வந்து படிகள் வந்து நூற்றி ஐம்பது படிகள் இருக்கான். மழை பெஞ்சுன்னா தான் தெரியும் நம்மளுக்கு. இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லை இல்லை, ஸ்லிப்பரே ஸ்லிப் அந்த சமயத்தில்.
ஆ கொஞ்சம் நல்லா வழுக்கிற மாதிரி தான் இருக்கும். வளவலான்னு இருக்கு, தெரியுதா உங்களுக்கு? வழுக்கு பாறை கண்ணி ஆகுது. மேலே போகுது பாருங்க வழுக்குப்பாறை. உங்களுக்கு அந்த ஒரு டென்ட்டு தெரியுதா மேலே? அது வர வழுக்கு பாறை தான் இருக்கும். அடிவாரம் தெரியுது பாருங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் ஏறினா ஓப்பனிங் தெரியும். நாங்கள் ரெண்டு பேரும் பேராசிட்டமால் போட்டிருக்கோம். வலி மாத்திரை போட்டு தான் ஏறிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா எனக்குன்னா அந்த கால் இருக்குல்ல, இது பிடிச்சிருச்சு. மற்ற எல்லாத்துக்கும் நல்லா இருக்குது, எனக்கு பிடிச்சிருச்சு. கீழே உள்ளது ஃபுல்லாமே வழுக்குப்பாறை தான். வழுக்குப்பாறை இதோட முடியுது. இப்போ நம்ம வந்து திரும்பி படியில் ஏற போகிறோம். அதாவது ரெண்டாவது மலை இன்னும் கொஞ்சம் நேரத்தில் முடிஞ்சிடும்.
போட்டிருந்தீங்களா? இங்கே வந்தீங்களான்னு தெரியாது.
மக்களை இங்கே பார்க்குறீங்கல்ல, இதெல்லாம் போன வருஷம் கடை போட்ட இடம். இன்னும் இன்னும் ஒரு மாதம் மார்ச் ஒன்றுலேருந்து இந்த இடத்தெல்லாம் சுத்தம் பண்ணி இந்த இடத்துல கடை வச்சுருவாங்க. விவேகானந்தன் அண்ணன் என்னெல்லாம் போட்டு கொண்டு வந்திருக்காரு பாருங்க. என்னென்ன கலந்துருக்கீ இதில்?
பாதாம் பிசினு, சியா சீட்ஸு, சப்ஜா சீட்ஸு, நெல்லிக்காய் குத்தி விட்டு அரை எலுமிச்சம்பழம் அப்படியே கட் பண்ணி லிக்விட் வாட்டர்.
ம் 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 அண்ணன் வந்து முழு சித்தனாவே மாறிட்டாரு.
எவ்வளோ பொருள் சேர்த்துருக்காருன்னு பாருங்க. குடு.
இது பேஸ் அடியில் இருந்துகிட்டே இருக்கும், பசி எடுக்கவே எடுக்காது, எனர்ஜியாக இருக்கும், பசிக்காது, சால்ட் கிடையாது, தண்ணி குடித்த மாதிரி இருக்கும், சாப்பாடு சாப்பிட்ட மாதிரி இருக்கும், எனர்ஜியாக இருக்கும்.
ஆ ஆ பரவாயில்லையே. சால்ட் இல்லை.
பசிக்கவே பசிக்காது, ஆனால் எனர்ஜி ஃபுல்லாக இருக்கும்.
நம்ம வந்து ரெண்டாவது மலையை கம்ப்ளீட் பண்ணுறோம். அடுத்து மக்களை பாருங்க, வேற லெவல். ரெண்டாவது மலை முடியும் போதே தண்ணி இருக்குது. தண்ணிக்கு கவலை இல்லை. இப்போ நாங்கள் சாப்பிட்டோம்ல, அது மாதிரி ஒரு பத்து பேர் கொண்ட குழுவாக வரும்போது புளி சாதம், தயிர் சாதம் அந்த மாதிரி ஏதாவது கொண்டு வந்துக்கோங்க. சப்பாத்தி சப்பாத்தி பெஸ்ட்டு, அதெல்லாம் கொண்டு வந்துக்கோங்க. அப்படியே ஷேர் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு தண்ணி இருக்குது, தண்ணியை குடிச்சிட்டு அப்படியே ஏறிக்கிட்டே இருக்கலாம். ஒன்றும் பிரச்சனை. துணைக்கு மேலே ஏறுனா பெரிய பாறை, அதுக்கு கீழே பாம்பாட்டி சித்தரோட குகை இருக்குது. குகைக்குள்ள சிவலிங்கம் இருக்குது, அதை சுற்றிக்கிட்டு நாகப்பாம்பு அப்படியே படம் எடுத்துறாங்க மேலே. இதான் பாம்பாட்டி சித்தர் குகை கடை வரும், சூப்பரான கடை. இங்கே நம்ம கீழே ஒரு சொனம் பாரு பார்த்தோம் பாருங்க, பாம்பாட்டி சித்தரோட குகை. இந்த இடத்துல ஒரு சுனை பண்ணியிருக்காங்க பாருங்க. இதெல்லாம் இப்போ பண்ணியிருக்காங்க, சூப்பராக இருக்குது. தண்ணி தேவைகள் நம்மளுக்கு குறைஞ்சிரும். மக்களே, இப்போ நம்ம வந்து மூணாவது மலை ஏறிக்கிட்டு இருக்கோம். இந்த இடத்துல ரொம்ப சில்லுன்னு இருக்குது, மிஸ்ட்லாம் தெரியுது. எங்களுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா மேகக்கூட்டங்கள்லாம் அதிகமாக இருக்குது. ஏகப்பட்ட இடத்துல வந்து இந்த மாதிரி லேமினேட் பண்ணி ஒட்டியிருக்காங்க. என்ன போட்டிருக்காங்கன்னா, இந்த புண்ணிய மலையில் குப்பையை போடாதீங்கன்னு. பாருங்க, இருக்கா? நீங்கள் பாருங்களேன், இது வந்து ஒரு எட்டு மாதத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணுறாங்க வெள்ளையங்கிரி. பாதை பார்த்தீங்களா எவ்வளோ க்ளீனாக இருக்குது, ஒதுக்கி விட்ட மாதிரி இருக்கா. ஃபாரஸ்ட்டில் இருந்து அந்த மக்களை வச்சு க்ளீன் பண்ணியிருக்காங்க, சுத்தமாக க்ளீன் பண்ணியிருக்காங்க. அந்த இடத்துலலாம் ரொம்ப அடசலாக இருக்கும். இதெல்லாம் இது ஃபாரஸ்ட்டு சொல்லி தான் வெட்டுவீங்களோ என்ன? ஆ, ஃபாரஸ்ட் அவங்களுக்குலாம் தனியாக சம் சேலரி மாதிரி கொடுத்துருவாங்க.
சாமியா எத்தனை மணிக்கு போனீங்க மேலே?
ஒரு மணிக்கு போய்
நேற்று நேற்று நைட்டு ஏழரை. ஆ ஆ
சாயந்தரம் ஏழரைக்கு போய் அங்கே வந்து படுத்துட்டோம். பன்னெண்டு மணிக்கு போய் ஆறாவது மலையில் படுத்துக்கிட்டு ஏழாவது மலை போகல.
ஆ குளிர் வந்திருக்குமே. ஆ ஆ
ஒருத்தவங்க சொன்னாங்க, போனீங்கன்னா செத்து போயிடுவீங்க, போகாதீங்க,
ஆ போனால் செத்து போயிடுவீங்கன்னு சொன்னாங்களா?
குளிர் அப்படி பனி கொட்டுதுன்னு.
ஆ ஜீரோ டிகிரியில் மக்களை பாருங்கள், ஜீரோ டிகிரி செல்சியஸில் அவ்வளோ குளிர் வந்திருக்கும்.
ம் அவ்வளோ குளிர்.
அம்மாட்ட சொல்லியிருக்காங்க, நீங்கள் மேலே போனால் செத்து போயிடுவீங்க, அந்த அளவு குளிர் அடிக்குது அப்படின்னு.
ம் அப்புறம் ஆறாவது மலையில் தூங்கலை நான்.
அப்புறம் என்ன பண்ணீங்க? ஆறாவது மலையே தூங்கிட்டு ஆ
அப்போ அங்கேயே உட்காந்து இருந்துட்டு அப்புறம் அஞ்சு மணிக்கு போய் சாமி பார்த்துட்டு இறங்கி வரோம்மா.
ஆ விடிய காலையில் அஞ்சு மணிக்கு சாமியை பார்த்துட்டு இறங்குறீங்க. சூப்பர்மா, சூப்பர்.
சேர்த்தங்க.
ம் சரி. இந்த இடத்துல ஒரு சோனா இருக்குது பாருங்க, சூப்பராக தண்ணி வருது, பம்பு செட்டு மாதிரி. இங்க பாருங்க, இது அப்படியே இந்த குழிக்குள்ளே ஓடி எங்கேயோ போய்கிட்டு இருக்கு. இப்படி வடிகிறது தான் நம்மளுக்கு கீழே உள்ள மலைகள்லாம் வர்றது. எங்கேயோ இருந்து வந்துக்கிட்டு இருக்கு. இங்கே குழாயில் போட்டிருக்காங்கல்ல அந்த சொனை, இது ஆக்சுவலாக இங்கே இருக்குது ஒரிஜினல் சொனை. போன வருஷம் நான் வந்திருப்பேன், நீங்கள் பார்க்கலன்னா பாருங்கள். அம்மா அடி இந்த வருதா, இங்கே பாருங்க, சரிதா எப்படி ஆறு மாதிரி ஓடி வருது பாருங்க. தாண்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாலாவது மலை ஃபுல்லாமே உங்களுக்கு மண் அமைப்பெல்லாம் மாறிடும். மண் வந்து திருநீர் மாதிரியே இருக்கும். இந்த பாருங்களேன், இந்த மாதிரி இருக்கும். கீழே ஓடுற தண்ணி, ஆமாம் ஆமாம், இங்கே இருந்தால் தண்ணி வருது, கீழே ஓடுற தண்ணி.
இந்த கூட்ட சமயத்துல பாத்தீங்கன்னா தண்ணி எல்லாம் அடிதடியாகி தண்ணியே கலங்கி தான் வந்தது. ஒரு அவசரத்துக்கு வேற இடம் இல்லை, அந்த தண்ணியை குடிச்சோம்.
லெமன் கிராஸ் தெரியுதா? அப்போனா ஒரு மலையோட உச்சிக்கு வந்துட்டோம். இருக்காங்க பாருங்க, அங்கே போகணும். அங்கே நிற்கிறாங்க பாருங்க நம்ம மக்கள். இப்படியே தான் மேலே ஏறணும். ஏறுற மலை வந்து மூணாவது மலை முடிச்சுட்டு நாலாவது மலை ஏறிக்கிட்டு இருக்கோம். ஃபுல்லாமே பாருங்களேன் ஈச்சங்காட்டுக்குள்ளே தான் போய்கிட்டு இருக்கோம். இந்த மலை ஃபுல்லாமே ஒரே செங்குத்தாக தான் இருக்கும். கொஞ்சம் நின்று நின்று ஏறணும், படிகள் இருக்காது, மண்ணு தான், மண்ணிலே தான் அப்படியே ஏத்தமாக இருக்கும். இந்த இடத்துல படி இருக்குது, செங்குத்தாக ஏறுது மக்களே. மக்களே இப்போ நாலாவது மலையில் நிற்கிறோம். அந்த உங்களுக்கு தெரியுதா? அதுதான் ஆதியோகி ஸ்டாச்சு, அதான் ஈசா.
ஏறிக்கிட்டு இருக்க மலை வந்து திருநீர் மலைன்னு பேர் இதுக்கு. ஏன்னா அந்த மலை ஃபுல்லாமே இந்த மண் பாருங்களேன், திருநீர் மாதிரி தான் இருக்கும். பார்த்தீங்களா மண் என்ன கலரில் இருக்குன்னு, திருநீர் மாதிரி இருக்குது பாருங்க. ஓப்பனு கடை இல்லையா? மெடிக்கல் கேம்ப்பு வேற எங்கேயாவது இருக்கா? இல்லை இந்த இதில் இதில் மட்டும்தான் ஆறாவது மலையில் இருக்குது, கீழே எங்கேயும் இல்லை. சரி சரி மக்களே பாருங்கள், இது மெடிக்கல் கேம்பா, ஃபாரஸ்ட்டு அவங்க அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இது வந்து அஞ்சாவது மலை, ஆறாவது மலையிலையும் ஒன்று இருக்குது, நான் உங்களுக்கு காமிக்கிறேன். யூஸ்ஃபுல் தான், ஏன்னா ரொம்ப மக்கள் வந்து போன வருஷம்லாம் ஒரு ஏழு டெத்து அப்படின்னு வந்துச்சு. யூஸ்ஃபுல் தான் இதெல்லாம். கால் உடஞ்சி கை உடஞ்சி விழுந்தெல்லாம் இங்கே இந்த பக்கத்து தூக்கிட்டு வருவாங்கல்ல, நேராக இங்கே வச்சு எமர்ஜென்சி பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஏத்தம். அஞ்சாவது மலையோட உச்சியை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். பாருங்கள், எல்லாத்துக்கும் தொங்கிருச்சா அப்படின்னா என்ன அர்த்தம்னா முடிச்சு விட்டாங்கன்னு அர்த்தம். தலையும் தொங்கிருச்சு, கம்பும் தொங்கிருச்சு. உச்சிக்கு வந்துட்டோம், முடிக்க போகிறோம். இங்கே ஒரு பாறை தெரியுதா? அதுக்கு பேர் தான் பீமன் கழிவுருண்டைன்னு சொல்லுவாங்க. அது வந்து ஆறாவது மலையோட உச்சி. அந்த ஆறாவது மலையிலேருந்து கீழே இறங்கினோம்னா ஆண்டி சுனை இருக்கும். மக்களை பாருங்கள், ஆறாவது மலை ஏறிக்கிட்டு இருக்கோம். இந்த இடத்துல பாருங்கள், மிஸ்ட்டு அப்படியே த வந்துக்கிட்டு இருக்கு. எங்கள் மேலெல்லாம் மிஸ்ட்டு தான் இருக்குது. சூப்பராக இருக்குது இந்த இடம். இந்த இடத்துல தான் இந்த காட்டு யானைகள்லாம் அதிகமாக நடமாடும். சாணிகள்லாம் அந்த பக்கத்து அதிகமாக கிடக்கும். இந்த இருக்குல்ல இந்த இந்த சமவெளி, இதை தாண்டி இந்த மரம் தெரியுதா? இது ஃபுல்லாக இறக்கம், டீப்பாக இறக்கம். அது மாதிரி உள்ளக்க காட்டு யானைகள் அதிகமாக இருக்கும். இந்த மலையை நம்ம ஏறினோம்னா இந்த பீமன் கழிவுருண்டைன்னு சொன்னேன்ல, இந்த பஞ்சபாண்டவர்கள் வந்த இடம்னு சொல்லுவாங்க, தவம் செஞ்ச இடம்னு சொல்லுவாங்க, பீமன் கழிவுருண்டை. அந்த இடத்துக்கு போகிறோம். அந்த இடத்துல இருந்து நம்ம நேராக இறங்குவோம். இறங்குனா நம்ம அந்த ஆண்டி சுனைக்கு போயிடுவோம். இங்கே பாருங்க, இது வந்து காட்டு மாட்டோட சாணம். இந்த இறக்கம் ஃபுல்லாமே யானைகள் நடமாட்டம் இருக்கும். இந்த இடத்துல தான் மக்கள்லாம் டென்ட்டு போடுவாங்க, டென்ட்டு போட்டு ஸ்டே பண்ணுவாங்க. இந்த இடம் வந்து டென்ட்டு போடுறதுக்கு அனுமதி இருக்கா இல்லையான்னு தெரில. ஆனால் தடையை மீறி ரொம்ப மக்கள் போகிறதான் செய்கிறாங்க. இதில் அதாவது நீங்கள் பீமன் கோவில் கழிவுருண்டைக்கு போகிற வழியில் இந்த இருக்கு பாருங்க, ஒட்டன் சித்தர்னு அவரோட சமாதி இது. இவர் யாருன்னா நம்ம ஏறி வரோம் பாருங்க கீழே இருந்து, அதுக்கு படிகள்லாம் இவர் தான் போட்டிருக்காரு. அவரோட சமாதி இந்த இடத்துல இருக்குது. அதாவது இந்த நடபாதையிலே இருக்குது. ரொம்ப முக்கியமானவர் இவர். இல்லாட்டி நம்ம இவ்வளோ ஈஸியாக வர முடியாது. மிஸ்ட்டுக்குள்ளே போய்கிட்டு இருக்கோம். பின்னாடி உள்ள மலையெல்லாம் எதுவுமே தெரில பாருங்க. இந்த இடம் வேற லெவல் ஜில்னஸில் இருக்குது. பெரிய கல்.
இவ்வளோ நேரம் மிஸ்ட்டு மாச்சிருந்துச்சு, இப்போ வந்துருச்சு பாருங்க. பீமன் களி உருண்டை. அந்த பீமன் களி உருண்டைக்கு போக கீழே ஒரு மலை இறங்கி மேலே ஏறணும். எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? இறந்து பார்க்க அந்த கல் சின்னதாக தெரியுதுல்ல, ஆனால் அவ்வளோ பெரிய கல். மக்களே, பீமன் களி உருண்டை கடைசியில் நம்ம வந்து ஆறாவது மலையை ரீச் பண்ணிட்டோம். இப்போ நம்ம கீழே இறங்கிட்டு மேலே ஏறினா ஏழாவது மலை, கீழே இறங்கினா ஆண்டி சுனை. மிஸ்ட்டை பாருங்க, என்னை சுற்றி மிஸ்ட்டு தான். அங்கே பாருங்க எவ்வளோ மிஸ்ட் இருக்குன்னு. நாங்கள் நடந்து வந்த பாதையில் வேற லெவலில் வந்துக்கிட்டு இருக்கு. வேணும் தானே, வாங்கண்ணே வாங்கண்ணே. மகளே, இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த பாதை தெரிஞ்சா இப்போ தெரில பாருங்க. இங்கே பாருங்க, நாங்கள் ஃபுல்லாக மிஸ்டில் தான் இருக்கோம். தூரத்தில் ஐயா தர்றாரா ஏழாவது மலை உச்சியில் பார்த்தாச்சு. இன்னும் கொஞ்சம் தூரம் தான் வாங்க போவோம். மக்களே பாருங்க, இதெல்லாம் வந்து யானையோட சாணம் வழியிலே கிடக்கு பாருங்க, வழியிலே கிடக்கு. ஆறாவது மலையிலேருந்து கீழே இறங்கிக்கிட்டு இருக்கோம். இங்கே எப்படி இந்த இடத்துல வந்து யானை எங்கனாலே நடக்க முடியல, எப்படி வந்துச்சு பாருங்க. சாணம் தெரியுதா? இன்னும் ஈரங்காயில் அப்படியே தெரியுது. இங்க பாருங்க, ஈரங்காயில பாருங்க. எப் இந்த வருஷ சாணி கிடக்கு பாருங்க. யானை வந்து சாதாரண விலங்கு இல்லை. இறங்குனா கீழே சொன்னேன். மக்களே கிட்டத்தட்ட வந்தாச்சு. மக்களை குளிக்கிறாங்களே, சூப்பர். தண்ணி அந்த அளவுக்கு குளிக்கிற அளவுக்காவது இருக்கு போல இருக்கு. இந்தா குளிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க ரொம்ப பேர். பாருங்க மக்களே, தண்ணி நல்லா இருக்கு. ஆண்டி தீர்த்தம், இங்கே சிவலிங்கம் இருக்காரா? அப்படியே மேலே பார்த்தோம்னா ஏழாவது மலையில் ஐயா காட்சி கொடுக்குறாரு வெள்ளையங்கிரி ஆண்டவர். குண்டத்தில் குளிச்சுட்டு பக்கத்துலேயே நம்ம சிவன் இருக்காரு. சூப்பராக கும்பிட்டாச்சு. அப்படியே போன தடவை நாங்கள் தங்கணும்னு சொன்னோம்ல, குண்டத்தில் குளிச்சுட்டு இந்த இடத்துல கடை இருக்கும். இந்த இருக்கு பாருங்களேன், ஏறுனா இந்த இடத்துல கடை இருக்கும். இந்த இடத்துல தான் நாங்கள் தங்கணும். செம குளிர் வாட்டி எடுத்துருச்சு. நம்ம வந்து இப்போ ஏழாவது மலையை நோக்கி பயணத்தை ஆரம்பிச்சாச்சு. நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இதை வந்து வச்சு பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அப்பேற்பட்ட ஒரு வியூ பாருங்களேன். நான் சொன்னேன்ல மேலே ஏழாவது மலையிலையும் ஒரு மெடிக்கல் கேம்ப் வருதுன்னு, அது இது அந்த இடத்துல தான் வருது. பார்க்க பார்க்க அவ்வளோ அதிசயம்தான் இதெல்லாம், இந்த ஏழாவது மலைங்கிறது.
ஓகேங்களா, செம்ம.
இப்போ நம்ம வந்து ஏழாவது மலை போய்கிட்டு இருக்கோம். இந்த இடத்துல ஒரு சொனை வருது பாருங்கள். பிரச்சனையே இல்லை தண்ணிக்கு. பாருங்கள், இந்த இடத்துல கடை வரும். சரியா? இந்த இடத்துல ஒரு கடை வரும், இந்த பெரிய பாறைக்கு பக்கத்தில். ஏழாவது மலையில் லாஸ்ட்டில் உள்ள கடை தான். இதுக்கு முக்கால் மணி நேரத்தில் நம்ம போயிடலாம் மேலே. ஏழாவது மலைக்கு போகிற வழியில் இந்த இடத்துல விநாயகர் இருக்கார். சூப்பராக இருக்கார். ரெண்டு கிணறு மாதிரி ஒரு அமைப்பு இருக்கா? இங்கே தான் தண்ணி வந்து சுற்றி இருப்பாகுது. இங்கேருந்து தான் எல்லா இடத்துலையும் டிஸ்ட்ரிபியூட் ஆகுது. பக்கத்தில் வந்தாச்சு, இன்னும் கொஞ்சம் தூரம் தான். இங்கே பார்க்குறது தான் வெள்ளையங்கிரி ஆண்டவர் இருக்கிற பெரிய பாறை. Final step. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கான் அடிச்சுக்கோங்க.
ட்ரெக்கிங் சம்மந்தப்பட்ட வீடியோ பார்க்கணும்னா பிரிஸ்கிரிப்ஷன் சிக்ஸ்டி ஃபைவ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த வீடியோ பாருங்க. அதில் எக்ஸ்க்ளூசிவாக ட்ரெக்கிங் வீடியோஸ்லாம் போட்டிருக்காங்க.